ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதத்துல என்னென்ன மாதிரியான கிரக அடைவுகள் இருக்கு, அந்த கிரக அடைவுகள்னால கோச்சார நிலவரப்படி ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்க்க போறோம். செப்டம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது 14ஆம் தேதி செப்டம்பர் மாதம் செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். 15ஆம் தேதி சுக்கிரனும் புதனும் பெயர்ச்சியாகிறார். 17ஆம் தேதி சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதத்தினுடைய கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான், அடுத்து கடக ராசியில சுக்கிரன் பகவான், அடுத்து சிம்ம ராசியில சூரியன் புதன் கேது, கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில அந்த சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இதுல செவ்வாய் 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு, சுக்கிரனும் புதனும் 15ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுறாங்க, சூரியன் 17ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இந்த செப்டம்பர் மாதம் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா முன்னோர்களின் சாபங்கள் எல்லாம் தீரக்கூடிய அந்த மாலைய பட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பித்ருக்களினுடைய மாதமாகவும் இந்த செப்டம்பர் மாதம் நம்ம ஜோதிட ரீதியாக சொல்றோம். அதனால இந்த மாதத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லா ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு நம்ம மனசார பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த மாத பலன்களை ஆரம்பிக்கலாம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாதம் செவ்வாயாகப்பட்டவர், அதாவது உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி உங்களுடைய ராசிக்கே சஞ்சாரம் செய்கிறார். இது நாள் வரைக்கும் விரயஸ்தானத்துல இருந்தாரு. நிறைய குடும்ப உறவுகளுக்காக நிறைய விரயங்களை செய்திருப்பீங்க. உங்களுடைய குழந்தைகளின் படிப்புகளுக்காக அந்த லோன் வாங்கி அவங்கள வெளிநாட்டுக்கு அனுப்புறது, அதுக்கப்புறம் திருமணத்திற்காக நிறைய செலவுகளை பண்றது. செலவுலாம் பாத்தீங்கன்னா நீங்களா இவ்வளவு செலவு பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு நீங்க பட்ஜெட் போட்டு பார்க்கும்போதுதான் தெரியும் நம்மளா இவ்வளவு செலவு பண்ணிருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான அதிகப்படியான விரயங்களை இந்த துலாம் ராசி என்பவர்கள் கடந்த காலத்துல அனுபவிச்சிருப்பீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல வருமான நெருக்கடிகள்லாம் தீர்வதற்குண்டான ஒரு நேரம். நிறைய கடன் வாங்கி கடன் வாங்கி அதுல ஒரு நிறைய வேதனை, அடுத்து அந்த கடனை சமாளிச்சு வந்த ஒரு பொறுமை, இதெல்லாத்தையும் தாண்டி இந்த மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீக்வெண்டான ஒரு வரவுகள்ன்றது கண்டிப்பா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதிகப்படியான சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய ஒரு ஆர்வம் இருக்கும். எப்படியாவது நமக்குன்னு ஒரு சொத்து வாங்கிடணும் அப்படின்ற ஒரு முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய வேலையில நிறைய ஒரு நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல சனி வக்ரத்தன்மையாக இருக்கிறதுனால இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த விதமான ஒரு லட்சியமே இல்லாம அந்த வேலையில சொன்ன வேலையை அப்படியே செய்து முடிச்சிருப்பீங்க. இப்ப பாத்தீங்கன்னா அவங்க எதுக்காக சொல்றாங்க, என்னத்துக்காக நம்மளுக்கு சொல்றாங்க, அடுத்து இதுல ஏதாவது ஒரு சூழ்ச்சி இருக்கா, சூதுவாது இருக்கா, இப்படி பலவிதமான ஒரு சிந்தனையின் பேரில் தான் அந்த அலுவலகத்துல வேலை செய்வாங்க. ரொம்ப உஷாரா இருக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த செப்டம்பர் மாதம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. எல்லா இடத்துலயுமே ரொம்ப விழிப்புணர்வோட இருந்து இருப்பீங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் ஏமாற்றமான ஒரு வாழ்க்கையை அனுபவித்த இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு விழிப்புணர்வோட இருக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா உங்களுடைய ராசியில சனி உச்சம் பெறதுனால உழைப்பு மட்டும்தான் உங்க கண்ணுக்கு முன்னாடி இது நாள் வரைக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த நேரத்துல இருந்து இந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பயணிக்கிற காலகட்டத்துல இருந்தே பாத்தீங்கன்னா ரொம்ப உழைப்போட சேர்ந்து கொஞ்சம் சூதுவாதும் சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சூதுவாது வர்றதுனால ஏதாவது கெடுபலன்கள் நமக்கு வருமா மேடம் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஏன்னா இந்த துலாம் ராசி என்பவர்கள் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்க கூட இவர்களுக்கு ஒரு பயம்ன்றது இருக்கும். ஏன்னா யாருக்குமே கெடுதல் நினைக்க கூடாது, நம்மளுடைய வாழ்க்கை நம்ம எவ்வளவுக்கு கஷ்டப்படுறோம்னா அது நம்ம செய்த வாங்கிட்டு வந்த வரோம் அப்படின்னு நினைச்சு ரொம்ப அமைதியா இருப்பாங்க. ஆனா இப்பதான் இவங்களுக்கு தெரியுது மற்றவர்கள் செய்த ஒரு ஏமாற்றத்தினால இவர்கள் வாழ்க்கை பாதிக்கப்பட்டு இருக்கு அப்படின்றது இப்பதான் நீங்க உணர்ந்திருக்கிறீங்க இந்த துலாம் ராசி என்பர்கள். அதனால மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்க கூட இவர்களுக்கு மனம் வராது. அட்லீஸ்ட் அந்த சூதுவாதோட ஒரு விழிப்புணர்வோட நடந்துக்க கூட இவர்களுக்கு அந்த ஒரு மனிதாபிமானம்ன்றது கொஞ்சம் தடையை கொடுக்கும். அப்படிலாம் இருக்கிறது நல்லதா கெடுதலா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மகாபாரதத்துல அந்த கிருஷ்ணர் என்ன செய்தாரு, சூதுவாது செய்துதான் தர்மத்தை வெல்லணும்னா சில சூதுவாது செஞ்சுதான் நீங்க துலாம் ராசி என்பவர்கள் உங்களுடைய வாழ்க்கையை தக்க வச்சுக்க முடியும். மற்றவர்கள் உங்களுடைய வாழ்க்கையை அபகரிக்க நினைக்கும் போது அதுல நீங்க சூதுவாது செய்யறதுல எந்த தவறுமே கிடையாது. அதற்குண்டான காலகட்டம் தான் இந்த செவ்வாயாக பெயர்ச்சி வரப்போது. இந்த செப்டம்பர் மாத பலன்களும் இருக்க போது உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய 11ஆம் இடத்திற்கு கேதுவோட சேர போறாரு. அதனால அந்த கொஞ்சம் விழிப்புணர்வோட கொஞ்சம் சுயநலத்தோட சேர்ந்து செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். துலாம் ராசி பெண்கள் அதிகமான பேர் சொந்தமாக தொழில் தொடங்குவதற்குண்டான ஒரு நேரம். அதாவது டியூஷன் போன்ற வீட்டுல இருந்து என்ன வேலை செய்து சம்பாதிக்கலாம் அப்படின்லாம் நீங்க அதுக்குண்டான ஒரு அமைப்புகள்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸ் விற்கிறது, அடுத்து பாத்தீங்கன்னா ஜுவல்ஸ், இமிடேஷன் ஜுவல்ஸ் விற்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு சொந்தமாக தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது.
இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு ஏற்றமிகு காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய லைஃப்ல பிரிந்த குடும்பங்கள் மீண்டும் சேருவதற்கு உண்டான ஒரு நேரம். தம்பதிகள் திருமணமாகி ஒரு 6 மாசத்துல பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் இப்போ சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா கலத்திராதிபதியும் கூட அந்த செவ்வாய் பகவான். அதனால பிரிந்த தம்பதிகள் கொஞ்சம் சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். கொஞ்சம் தனி குடுத்தனமாக இருங்க. ஏன்னா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கூட்டு குடும்பம் என்னைக்குமே செட் ஆகாது. குடும்ப ஸ்தானாதிபதி செவ்வாய். அதனால குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா உங்களை விட கோபக்காரங்களாக இருப்பாங்க. நம்மளை விட ரொம்ப கோபக்காரங்களா இருக்கிறாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே உங்களை வசைபாடுபவர்களாக இருப்பாங்க. அதனால ஜாயிண்ட் ஃபேமிலி இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு செட் ஆகாது. அதனால தனி குடுத்தனம் இருந்துக்கோங்க. அடுத்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள், இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு பயணம் இருக்கு. ஸ்பிரிச்சுவலான ஒரு எனர்ஜின்றது அதிகமா இருக்கும். ஆன்மீக பயணம் அதிகமாக இருக்கும். செவ்வாயும் ராகுவும் சேரும் போது கொஞ்சம் அளவுக்கு அதிகமான கோபம் வரும். திடீர்னு வீட்டை விட்டு வெளில போறது கோச்சுக்கிட்டு, ஏன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் ஒரு பொறுமையின் எல்லைக்கே போயிருப்பீங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் அந்த குடும்பத்துல இருக்கிறவங்கள பயமுறுத்தக்கூடிய அளவுக்கு வீட்டை விட்டு வெளில போறது, தனியா இருக்கிறது, இந்த மாதிரியாகலாம் நினைக்கக்கூடிய அளவிற்கு சில தேவையில்லாத மாற்றங்கள் குடும்ப உறவுகள்ல ஏற்பட போகுது. அடுத்து விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் நீங்கும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், வேலை இழந்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா புதிதா வேலை தேடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, உங்களுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட்ன்றது அதிகமா எதிர்பார்க்கக்கூடியவர்கள் விசாகம் நட்சத்திர அன்பர்கள். அந்த செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்காக ஒரு சிறிய முயற்சிகளை இந்த செப்டம்பர் மாதம் இந்த விசாகம் நட்சத்திர அன்பர்கள் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த மாதிரியான சில விஷயங்கள் உங்களுடைய லைஃப்ல நடந்திருக்கு அப்படின்னா துலாம் ராசி அன்பர்கள் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க பதிவு பண்ணலாம். ஏன்னா சில பேருக்கு தசாபுத்திகளின் கெடுபலன்கள் மூலமாக நிறைய ஒரு வருமான இழப்புகள் கடந்த காலத்துல எல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போ உங்களுக்கு கூடி வரக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் ட்ரேடிங் அந்த மாதிரியான விஷயங்கள்ல நிறைய ஒரு வருமான இழப்புகள் அனுபவிச்சிருப்பீங்க. நிறைய பேர் வெளிநாட்டுல இருக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் என்னுடைய சொந்த ஊர்ல பண்றேன் அப்படின்னு பேர் வழி அந்த வருமானத்தை எல்லாத்தையுமே இங்க வாரி இறைச்சி இறைச்சு அந்த வீடு கட்டுறதுக்கோ ஏதோ ஒரு தொழில் பண்றதுக்கோ உங்களுடைய வருமானத்தை ஃபுல்லா இங்க செலவு பண்ணி இப்போ அங்க வெளிநாட்டுல சில தேவையில்லாத நெருக்கடிகளை நீங்க அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அது எல்லாமே நீங்க அந்த தசாபுத்திகளின் அமைப்புப்படி சில பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். இதெல்லாம் பத்தி நீங்க டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த ப்ரிடிக்ஷன் ஆகப்பட்டது, அதாவது லைஃப் டைம் ப்ரிடிக்ஷனா தான் நம்ம சொல்லுவோம்.
என்ன நேரத்துல என்ன பண்ணணும், எதனால இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு, மெயினா உங்களுக்கு உண்டான ஜாதக தெய்வம், இத நம்ம சொல்லுவோம். அது சொல்லும் போது உங்களுக்கு அந்த ஒரு பக்கபலமாக எப்போதுமே நமக்கு இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு உறவுகள் யாரும் இருக்க மாட்டாங்க, தெய்வ பலம் தான் ஜாஸ்தி. அந்த தெய்வத்தை ஒரு முறையான ஒரு தெய்வமா நீங்க கடைபிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்ல முன்னேற்றங்கள் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.